வெறும் நெல்லிக்காயில ஜூஸ் போடாம இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து ஜூஸ் போட்டு பாருங்களேன், டேஸ்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். கருவேப்பிலை சத்தும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். கருவேப்பிலைக்கு பதிலா புதினா கூட நீங்க சேர்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்காங்க, மூணு பேருக்கு அளவா. நல்லா ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்கலாம். நீங்க இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி, சளி பிடிக்காம இருக்கிறதுக்காக பத்து அல்லது பதினஞ்சு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊத்தி நைசா மிக்சியில அரைச்சு எடுத்து சூப் வடிகட்டுறதுல வடிச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு சர்க்கரை சேர்த்து குடிக்க போறேன். உங்களுக்கு உப்பு சேர்த்து குடிக்கிறதா இருந்தா இன்னொரு கால் ஸ்பூன், மொத்தம் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டீங்கன்னா அதுவே போதுமானதா இருக்கும். அந்த சக்கைய இன்னொரு தடவை மிக்சி ஜார்ல சேர்த்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தி அரைச்சிட்டு திருப்பி நான் வடிச்சுக்க போறேங்க. நெல்லிக்காய் ஜூஸ்க்கு தண்ணி கொஞ்சம் அதிகமா தாங்க சேர்க்கணும், ரொம்ப கெட்டியா இருக்க கூடாது. உங்களுக்கு அந்த சக்கையோடவே குடிக்க பிடிக்கும்னா நீங்க அப்படியே வச்சுக்கலாங்க. இதோடவே சர்க்கரை சேர்த்துட்டு குடிச்சுக்கலாம். நான் சூப் வடிகட்டுறதுல தாங்க வடிகட்டினேன், அதனால இன்னுமே அதுல சக்கை இருக்கும். சோ சின்ன ஓட்டை இருக்கிற வடிகட்டியில இன்னொரு தடவை வடிச்சு எடுத்துக்கலாம். இப்ப வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற ஜூஸ்ல அரை மூடி லெமன் பிழிஞ்சுக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க வேணும்னா தேன் கூட கலந்து குடிச்சு பார்க்கலாங்க சர்க்கரைக்கு பதிலா. ட்ரை பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.